ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆளி விதை, கருஞ்சீரகம், வெந்தயம் இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. உங்களுக்கு முழங்கால் வலி, முதுகு வலி, நெஞ்செரிச்சல், உயர் ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், கெட்ட கொலஸ்ட்ரால் ரத்தத்தில் அதிகமாகுது, அதனால் அடைப்பு ஏற்படுவது, இந்த பிரச்சனை எல்லாத்தையுமே சரி பண்ணதுக்கு ஒரு அற்புதமான வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. இதுக்கு தேவையான பொருளை வச்சு நம்ம வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பொருளை வச்சு சூப்பராக ரெடி பண்ண போகிறோம். இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கருஞ்சீரகம் எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கும். அந்த கருஞ்சீரகத்தை எத்தனையோ ஆயுர்வேதிக் மருந்துகளை பயன்படுத்துகிறாங்க. குறிப்பாக இதயம் சம்மந்தமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால் கரைக்கிறதுக்கு, சர்க்கரை நோயை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியதான் இந்த ரெமடிங்க. இந்த மாதிரி கேன்சர் வரவிடாமல் பாதுகாக்கவும், முழங்காலில் வலி வீக்கம் வரவிடாமல் தடுக்கிறதுக்கும் இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே வந்து நல்லாவே பயன்படுதுங்க. இந்த கருஞ்சீரகத்தை ரொம்ப குறைவான அளவு தாங்க பயன்படுத்தணும். ஏன் அப்படின்னா ரொம்ப பவர்ஃபுல்லான மருந்து இது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஆளி விதைங்க. இந்த ஆளி விதைகளை தொடர்ந்து எடுத்துக்கிடும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொலஸ்ட்ராலை நிரந்தரமாக குறைக்க முடியும். அதே மாதிரி நல்ல கொலஸ்ட்ராலை அதிகப்படுத்த முடியுங்க. அதோட அது நம்மளோட ஜீரண மண்டலத்தை துரிதப்படுத்தும். ஏன் அப்படின்னா இதில் ஃபைபர் சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. அதனால் மலச்சிக்கல் எதுவுமே வரவிடாதுங்க. இதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துக்கிடலாம், எந்த ஒரு பக்க விளைவுகளுமே வராதுங்க. ஆனால் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும், சரியான அளவில் தான் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இது நம்ம உடம்புல சூட்டை அதிகப்படுத்தக்கூடியது. அதனால் சரியான அளவில் மட்டுமே எடுத்துக்கிடணுங்க. அதே மாதிரி யாருக்கெல்லாம் உடம்புல சூடு அதிகமாக இருக்குதோ, நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்குதோ அவங்க இந்த ஆளி விதையை நேரடியாக எடுத்துக்கவே கூடாதுங்க. நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரி மட்டுமே எடுத்துக்கிடணும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயங்க. இந்த வெந்தயம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உடம்புல இருக்கிற சூட்டை குறைச்சி உடம்பை எப்போதுமே குளிர்ச்சியாக வச்சுக்கக்கூடியது. வாத தோஷம், கபதோஷம் அதெல்லாம் சரி பண்ணும். நம்ம உடம்புல எங்கெல்லாம் வலி இருக்கோ, வீக்கம் இருக்கோ அதை சரி பண்ணுங்க. நம்ம ரத்தத்தில் இருக்கிற கெட்ட கொழுப்புகளை கரைக்கும், அதாவது ரத்தத்தை வந்து சுத்தப்படுத்தும். உங்களுக்கு ஒருவேளை கேஸ், அசிடிட்டி, மலச்சிக்கல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தது அப்படின்னா வெந்தயம் ரொம்ப எளிதில் வந்து சரி பண்ணுங்க. முக்கியமாக முழங்கால் வலி, முதுகு வலி இந்த மாதிரி, அதே மாதிரி ஜாயிண்ட் பெயின் குறைக்கிறதுக்கும் ரொம்பவே சூப்பராக வேலை செய்யக்கூடியது வெந்தயங்க. இந்த மூணு பொருளை பயன்படுத்தி தான் நம்ம இதை ரெடி பண்ண போகிறோம். எந்த நேரத்தில் எடுத்துக்கிடணும், எந்த அளவில் எடுத்துக்கிடணும் அப்படின்னு பார்ப்போம். இந்த மூணையுமே வந்து ஒரு பவுலில் வந்து எடுத்துக்கிடணும். அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் வந்து ஆளி விதை, அரை ஸ்பூன் அளவு வந்து கருஞ்சீரகம் எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து நல்லா அலசி அந்த தண்ணி தூர ஊற்றிடுங்க. அப்புறமா நல்ல தண்ணியில் வந்து இந்த மூணு பொருளையும் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க மொதல் நாள் நைட்டு. காலையில் நல்லா ஊறி இருக்கும். இதை நீங்கள் காலையில் எழுந்ததும் ப்ரெஸ் பண்ணிவிட்டு சாப்பிடணுங்க. அந்த தண்ணியுமே அப்படியே குடிச்சிடணும். இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்ம உடம்புல உடல் சூடு குறைஞ்சி உடம்புல குளிர்ச்சி வந்து உண்டாகுங்க.
இதை யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னா எல்லா இதை வந்து யாரெல்லாம் குடிக்கலாம், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் வந்து வரவே வராதுங்க. இந்த தண்ணியில் லைட்டாக சூடு பண்ணி குடிக்கணும். நைட்டே ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் வந்து காலையில் நம்ம டீ காஃபி குடிப்போம் இல்லையா, அந்த பதத்துக்கு லைட்டாக சூடு பண்ணி வந்து குடிச்சிக்கலாம். ஊற வச்ச மூணு பொருளுமே எப்போ சாப்பிடணும், எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, உடல் சூடு யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்குதோ அவங்க இதை நேரடியாக எடுத்துக்கவே கூடாதுங்க. அவங்க எப்படி சாப்பிடணும் அப்படின்னா மோர்லேயோ இல்லை தயிர்லேயோ கலந்து சாப்பிட்லாம். இந்த மூணு பொருளையுமே வந்து மிக்சியில் நல்லா அரைச்சி தயிர்லேயோ மோர்லேயோ கலந்து சாப்பிடுங்க. டேஸ்ட்டுக்காக நாட்டு சக்கரை இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் விட முக்கியமானது வடிகட்டின தண்ணியை வெறும் வயிற்றுல தான் குடிக்கணும். எதுக்கு அப்படின்னா இந்த மூணு பொருளில் உள்ள மருத்துவ குணங்களும் இந்த தண்ணியில் இருக்கும். அதனால் தண்ணியை வந்து கண்டிப்பாக குடிக்கணுங்க. இந்த ரெமடியை வந்து நீங்கள் தொடர்ந்து மூணு நாளைக்கு சாப்பிட்றப்ப நம்ம உடம்புல இருக்கிற எ எத்தனையோ வலிகள், வீக்கங்கள் அதெல்லாம் சரி பண்ணும். அந்த ரெமடி வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பதினோரு நாள் வந்து தொடர்ந்து குடிக்கணும். பதினோரு நாள் கழித்து கண்டிப்பாக தொடர்ந்து எடுத்துக்க கூடாது. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் எடுத்துக்கிடணும். நீங்கள் வந்து அதை தொடர்ந்து எடுத்துக்க கூடாது. அப்புறம் வந்து தைராய்டு பிரச்சனையுமே வந்து இந்த ரெமடி எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு குறையுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.